அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யா. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் ரொம்ப பரவலாக பேசிகிட்ருக்க உச்சிஷ்ட மகாகணபதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட அவதார கதை என்ன, அவரோட அற்புதங்கள் என்ன, வித்யாகரனை எப்படி அழித்தார் அப்படின்ற கதையை தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னொரு காலத்தில் வித்யாகரன் என்ற அரக்கன் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்தான். மற்ற எல்லா தேவர்களும் வித்யாகரனுக்கு வரம் கொடுத்தால் அரக்க சாம்ராஜ்யமே உருவாகும் என்று பல தடைகளை ஏற்படுத்தி வந்தனர். ஆனால் தவத்தை கலைக்க முடியாத தேவர்களால் பிரம்மாவிடமே சென்று வரத்தை தரக்கூடாது என கோரிக்கையும் விடுத்தனர். ஆனால் வித்யாகரனின் கடும் தவம் குறித்து எடுத்துரைத்த பிரம்மா தவத்தின் பலனாக கேட்கும் வரத்தை மறுக்க இயலாது என கூறிவிட்டார். வித்யாகரன் கடும் தவத்தின் பலனாக வரமளிக்க அவன் முன் தோன்றினார் பிரம்மா. சாகா வரம் தவிர வேறு எந்த வர வேண்டுமானாலும் கேள் வித்யாகரா, நான் தருகிறேன் என்று கூறினார் பிரம்மா. அப்பொழுது வித்யாகரன், என்னை போரில் தோற்கடிப்பவன் மனிதனாகவோ மிருகமாகவோ அசிங்கமாகவோ இருக்கக்கூடாது. இந்த சிருஷ்டியில் யாருடைய உதவியும் இல்லாமல் தேவ அசுர சபைகளுக்கு முன்பாக என்னுடன் போரிடாமல் எந்த ஆயுதமும் இல்லாமல் தன் மனைவியுடன் புணர்ச்சி கோலத்தில், அதாவது தாம்பத்திய கோலத்தில் இருந்து கொண்டே என்னை கொல்ல வேண்டும். யாராலும் அழிக்க முடியாத அரிய வரத்தை பெற்றான் வித்யாகரன். கேட்ட வரத்தை பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் என்று கொடுத்தார். அரிய வரம் பெற்ற வித்யாகரன் தன்னை வெல்ல யாரும் இல்லை என்ற அகந்தையுடன் அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் அடிமைப்படுத்தி பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாக்கினான். இதனால் பாதிக்கப்பட்ட அனைவரும் ஒன்று கூடி மும்மூர்த்திகளிடம் சரணடைந்தனர். மும்மூர்த்திகளும் இணைந்து பராசக்தியின் தாயான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி வேண்டி மிக பெரும் யாகம் ஒன்றை செய்தனர். யாக குண்டத்தில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தோன்றி வித்யாகரனை அழிக்கும்படி விநாயகரை கேட்டுக்கொண்டார். விநாயகரும் ஒப்புக்கொண்டார். விநாயகருக்கு நடத்தப்பட்ட யாகத்தின் முடிவில் யாக நெருப்பிலிருந்து அஷ்டமி திதியில் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி தோன்றினார். அதே சமயம் பிரம்மாவின் ஏற்பாட்டில் பதங்கமுனியை யாகம் நடத்த செய்தார். அதிலிருந்து அழகு தேவதையான நீல சரஸ்வதி என்கின்ற தாரா பராசக்தியின் இரண்டாவது வடிவம் பிரம்மாவின் மகளாக வெளிப்பட்டாள். நீல சரஸ்வதி தேவிக்கும் ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதிக்கும் நவமி திதியில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. மும்மூர்த்திகளும் இந்திரனிடம் வித்யாகரனை போருக்கு அழைக்க சொன்னார்கள். வித்யாகரனும் அசுரர்களுடன் அதிபயங்கர கோபத்துடன் கர்ஜித்து கொண்டு போரிட வந்தான். அவன் கர்ஜனையுடன் வந்தபோது உற்சவர், அதாவது ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதி தன் அழகு தேவதையான மனைவி நீல சரஸ்வதியை தன் இடது தொடையில் அமர வைத்து தேவியின் மடியில் துதிக்கையை யோனியில் வைத்து கொண்டு ஒரு கையால் தழுவிக்கொண்டு மற்ற கையால் வில்லையும் அம்பையும் பாசம் அங்குசம் ஏந்தியவர் 1 கோடி சூரியன்கள் ஒன்று சேர்ந்து வந்தது போல் பிரகாசமான ஒளியுடன் தோன்றினார் ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதி. வித்யாகரன் விநாயகரை கோடி சூரியனின் ஒளி பிரகாசத்தில் பார்த்ததும் அதிர்ச்சியில் தன் நாக்கை கடித்து கொண்டு வலியால் துடி துடித்து ரத்தம் வடிந்து இறந்தான் வித்யாகரன். வித்யாகரன் வாங்கிய வரத்தின்படி அசுரர்கள் மற்றும் தேவர்களின் முன்னிலையில் உயர்ந்தவராகிய ஸ்ரீமகா உச்சிஷ்ட கணபதி தேவியுடன் இருந்தபோது சண்டையிடாமல் விநாயகரின் பார்வையில் அவரை கொன்றார். வித்யாகரன் இறந்ததும் அனைவரும் மகிழ்ந்து விநாயகரை வழிபட்டனர். இந்த வீடியோவில் உச்சிஷ்ட மகாகணபதியோட அவதார கதையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி.